கூப்பிடு பகைவரை கூப்பிடு பகைவரை கொத்தி கிளறி கொன்றிடுவோம் கூப்பிடு பகைவரை கூப்பிடு பகைவரை கொத்தி கிளறி கொன்றிடுவோம் காப்பிடு ஓர் தமிழ் அன்னையின் கால்களில் காப்பிடு ஓர் தமிழ் அன்னையின் கால்களில் கைகளை வெட்டி பங்கிடுவோம் கைகளை வெட்டி பங்கிடுவோம் சாப்பிடு வெங்கள மேற்படுவோம் எம் தாயகம் காக்க போர் புரிவோம் சாப்பிடு வெங்கல மேற்படுவோம் எம் தாயகம் காக்க போர் புரிவோம் நாப்படு வார்த்தைகள் கூறி இகழ்ந்தவர் நாப்படு வார்த்தைகள் கூறி இகழ்ந்தவர் நாவினை துண்டாய் கூறு செய்வோம் நாவினை துண்டாய் கூறு செய்வோம் கொற்றவர் ஆண்டது பெற்றவர் தந்தது மற்றவர் கிங்கே ஏதுரிமை கொற்றவர் ஆண்டது பெற்றவர் தந்தது மற்றவர் கிங்கே ஏதுரிமை செற்றவர் கைகளில் பற்றிய நாட்டினை செற்றவர் கைகளில் பற்றிய நாட்டினை பற்றி பறிப்பது நம் கடமை பற்றி பறிப்பது நம் கடமை கற்றவர் சொற்படி தென்னக மாந்தர் கலையொடு மொழியில் தனியாவார் கற்றவர் சொற்படி தென்னக மாந்தர் கலையொடு மொழியில் தனியாவார் ஆவார் உண்மை தேருகிழாதவர் தெறனும் உண்மை தேருகிழாதவர் தென்னக மண்ணிர் பிணமாவார் தென்னக மன்னிர் பிணமாவார் அன்னையும் தந்தையும் பிள்ளையும் ஒன்றாய் அன்பினில் ஆடியதின் நாடே அன்னையும் தந்தையும் பிள்ளையும் ஒன்றாய் அன்பினில் ஆடியதின் நாடே முன்னையர் நற்புகழ் மூட்டு வளர்த்தையும் உண்ணையர் நற்புகள் மூட்டு வளர்த்தையும் மூத்தவர் வாழ்ந்ததும் இந்நாடே மூத்தவர் வாழ்ந்ததும் இந்நாடே தென்னவன் பாரதி செப்பிய பாடலை சிந்தையில் கொள்வோம் இந்நாளே தென்னவன் பாரதி செப்பிய பாடலை சிந்தையில் கொள்வோம் இந்நாளே தென்னகம் தென்மொழி தென்னவர் தென்களை தென்னகம் தென்மொழி தென்னவர் தென்களை செம்மையிற்காப்போம் கண்மேலே செம்மையிற்காப்போம் கண்மேலே